Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, குடும்ப பெண்கள் வீட்டிலிருந்தே கை நிறைய சம்பாதிப்பது எப்படி, அதுதான் இன்றைக்கி வந்து நம்ம பேச போகிறோம். ஆல்ரெடி வந்து நான் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கனாக்கா அதை பார்க்காதவங்களுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்றைக்கி நம்ம என்ன வியாபாரத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னாக்கா வந்து துணி வியாபாரம். இப்போ வந்து துணி வியாபாரம் வந்து நிறைய துணி கடைகள்லாம் மூடிட்டாங்கங்க. முன்னாடிலாம் அங்கங்கே துணி கடைகள் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா துணி கடைகள்லாம் கிடையாது. ஒரு ஊருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஊருக்கு ஒரு துணி கடை இல்லைன்னா 2 துணி கடை இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அந்த மாதிரி ஆயிடுச்சு. பெரிய பெரிய துணிக்கடைகள் இருக்கிறாங்க. பெரிய பெரிய துணிக்கடைகள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா ரேட்ஸ் வந்து அதிகம் அப்படிங்கிறதுனால மக்கள் வந்து நிறைய பேர் வந்து போகிறது கிடையாது. இப்போ நம்ம சென்னை வாசிகளாக இருக்கிறோம் அப்படின்னாக்கா என்ன பண்ணுவோம், டி நகர் போவோம், சரவணா ஸ்டோர் போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுவோம். அங்கே வந்து பார்த்திங்கனாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து துணிகளுக்காகவே ஒரு ஏரியாவே இருக்கும். அங்கே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்துடுறோம். ஒரு எமர்ஜென்சிக்கு நமக்கு ஏதோ ஒரு பொருள் வேணும், நம்ம இருக்கக்கூடிய ஏரியாலே நமக்கு நம்ம வாங்கணும் அப்படின்னாக்கா நம்ம ஏரியாவில் வந்து பார்த்திங்கனாக்கா துணிக்கடைகள் வந்து அந்த அளவுக்கு கிடையாது. அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ சாரீ கூட நம்ம வாங்கிடலாம் போல இருக்குது. சாரீ வாங்குறது அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கடைகளில் வாங்கும்போது ரேட் வந்து அதிகமாக தான் இருக்கும். அதே போல் யாரும் இப்போ வந்து கடைகளுக்கும் அதிகமாக போகிறதில்ல. நேரமின்மை காரணம் தான். நேரம் கிடையாது யாருக்குமே. எல்லா பெண்கள் ஆண்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி வேலைக்கு போகிறாங்க. அதனால வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு வந்து கடையில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நேரம் கிடையாது. எல்லாமே இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா ஆன்லைன் பர்ச்சேஸ் தான். ஆன்லைன்னா மீஷோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு இந்த மாதிரி பார்க்குறாங்க. அதே போல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கனாக்கா சாரீ பிஸ்னஸ் பண்ணுறாங்க. சாரீங்கிறது எல்லாருமே வாங்கக்கூடிய ஒரு பொருள் தான். அதனால் அந்த மாதிரி வியாபாரங்களும் வந்து செய்கிறாங்க. அதனால நம்ம வந்து இன்னைக்கு வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து கொஞ்சமாக குறைந்த முதலீட்டில் எப்படி வந்து வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சிலரை இங்கே பார்க்குறேன். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கனாக்கா இங்கே என்ன பண்ணுவாங்கனாக்கா ஹோல்சேலில் வந்து நைட்டி, பாவாடை, இதுதான் நைட்டி பாவாடை வந்து இன்ஸ்கர்ட் வந்து பார்த்திங்கனாக்கா புடவெல்லாம் வாங்கிடுவாங்கங்க. நம்ம வந்து இந்த உள் பாவாடை, இந்த மாதிரி ப்ரா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வாங்குறது தான் கொஞ்சம் கஷ்டம். அதுதான் வந்து யாராலையும் வாங்க முடியாது. அது வந்து நம்ம சைஸு அது எல்லாமே வந்து கரெக்டாக நமக்கு மேட்ச் ஆனால் தான் அதை வந்து நம்ம வாங்க முடியும். அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, பெண்கள் வந்து இந்த மாதிரி வியாபாரத்தையும் எடுத்து பண்ணலாம். என்ன மாதிரி வியாபாரம்னா நைட்டி சேல் பண்ணலாம். நைட்டிக்கு வந்து நிறைய உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தேவை கிடையாது. அதே போல் உள் பாவாடைகள் அந்த மாதிரி பண்ணலாம். சுடிதார் மெட்டீரியல்ஸு தேவைப்படுறவங்க ஒரு 5 மெட்டீரியல் நீங்கள் வச்சுக்கலாம். சேல் ஆனதுக்கப்புறமா திரும்ப வாங்கி நீங்கள் சேல் பண்ணலாம். உங்கள் அக்கம் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் வந்து உள்பாவாடை எல்லாருமே வாங்குவாங்கங்க. பாவாடைங்கிறது வந்து எல்லாருமே வாங்குவாங்க. அதே போல் நைட்டிஸ் அதுவுமே நிறைய பேர் வந்து எல்லாருமே வாங்குவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பெண்கள் வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வீட்டில் இருந்தபடியே இதுக்கு வந்து நீங்கள் கடை போடணும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இதுக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட வந்து நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணணும். நிறைய பேருக்கு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய நைட்டிஸு, அப்புறம் இன்ஸ்கர்ட் அதெல்லாம் துணியெல்லாம் நல்லா இருக்குது, டிசைன்ஸ்லாம் நல்லா இருக்குது, விலையும் ஓரளவுக்கு ரீசனபிளாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், ஒரு 5000 ரூபாய் வச்சுக்கோங்க. ஒரு 5000 ருபீஸ் வச்சு இந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ சென்னை வாசிகளாக இருக்கிறீங்கன்னா எங்கே போய் வாங்குறது அப்படின்னு கேட்பீங்க. சென்னையிலனாக்கா MC ரோடுன்னு சொல்லுவாங்க, வண்ணாரப்பேட்டை, இப்போ ஓல்டு வாஷர்மேன் பேட்டு, அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா துணிகள்லாம் வந்து கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு கடையில் போய் கேட்கக்கூடாது, ஒரு 4-5 கடைகள் வந்து நம்ம ஏறி இறங்கணுங்க. 4-5 கடைகள் நம்ம ஏறி இறங்கும்போது தான் எங்கே வந்து நமக்கு வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது, பொருளும் வந்து தரமாக இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் உங்கள் ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹோல்சேல் கடைகள் இருக்கும், ஹோல்சேல் இருக்கும். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு 10,000 ரூபாய் வச்சுருக்கீங்க அப்படின்னாக்கா ஒரு ஈரோடு அந்த மாதிரி போகலாம். ஈரோடுலலாம் போனீங்கன்னா நைட்டி, இந்த உள்பாவாடைகள் இதெல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா விலை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சேல்ஸுக்கு அப்படின்னு சொல்லும்போது ஓரளவுக்கு வந்து ரீசனபிளான ரேட்டில் தான் நான் வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் வந்து லாபம் வந்து கம்மியாக இருக்கும். நமக்கு கஸ்டமர்ஸ் வந்து போக போக இன்க்ரீஸ் ஆயிட்டாங்க அப்படின்னாக்கா நமக்கு வந்து சேல்ஸ் வந்து நல்லா நடக்குது, நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டாங்கன்னா அப்போ வந்து நமக்கு லாபம் அதிகமாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதன் மூலியமாக ஃபாலோவர்ஸ் வருவாங்க. ஃபாலோவர்ஸ் வரும்போதும் நீங்கள் அதில் வந்து பார்த்திங்கனாக்கா அதன் மூலியமாகவும் வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் வந்து நீங்கள் வந்து அந்த நீங்கள் நைட்டி சேல் பண்ணுறீங்க, இன்ஸ்கர்ட் சேல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உங்களுடைய ப்ராடக்ட் எல்லாத்தையுமே ஃபோட்டோ எடுத்து போடுங்க. அதே போல் வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து நீங்கள் வந்து ஒரு குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதுலேயும் நீங்கள் போடுங்க. போட்டிங்க அப்படின்னாக்கா ஒரு 6 மாதம் இல்லை, ஒரு 1 இயர்க்குள்ளரே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா க்ரோத் ஆகிடும். உங்கள் பிஸ்னஸ் வந்து ஓரளவுக்கு க்ரோத் ஆகுங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, பெண்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே அந்த துணி வியாபாரம் பண்ணியே நல்லா சம்பாதிக்கலாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இன்ஸ்கர்ட், அதாவது உள்பாவாடை, நைட்டிஸ் இதெல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா அந்தந்த சைஸுக்கு வந்து கரெக்டாக கிடைக்காது. புரியுதுங்களா? அந்த டிசைன்ஸு, சைஸு அதெல்லாமே கிடைக்காது. ஆன்லைனில் வந்து உட்காந்து நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து எடுத்துட்டு அக்கம் பக்கத்தில் போய் காட்டுங்க, மாடல்ஸ் பிடிச்சதுன்னா வாங்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வேறு என்ன மாதிரி டிசைன்ஸ் வேணும்னு கேட்டு கூட நீங்கள் அந்த மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நிறைய ஆர்டர் பண்ணி வாங்கி சேல் பண்ணலாம். அதனால் வந்து பெண்கள் இந்த தொழில் தான் பண்ணணும், அந்த தொழில் தான் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது.
துணி வியாபாரமும் பண்ணி நல்லா சம்பாரிக்கிறவங்களும் இருக்க தான் செய்றாங்க. அது மட்டும் இல்லங்க, வியாபாரம் பண்றது பெருசு கிடையாது. நம்ம வந்து ஒரு பொருள விக்கிறோம் அப்படின்னாக்கா, அதுக்கு உரிய பணத்த வந்து கராரா நம்ம வாங்க கத்துக்கணும். அந்த பணத்த நம்ம வாங்கல அப்படின்னாக்கா, நம்மளுடைய பிசினஸ் வந்து லாஸ் ஆயிரும். அதே போல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்ப நீங்க பிசினஸ் பண்றீங்க, வியாபாரம் பண்றீங்க. அதுல வரக்கூடிய அமௌண்ட்டு, அதுல வரக்கூடிய லாபத்த வந்து ஸ்டார்ட்டிங்ல வந்து நீங்க லாபத்த எடுத்து சேல்ஸ் பண்ண செலவு பண்ணக்கூடாது. அந்த லாபத்த வந்து திரும்ப வந்து அந்த பிசினஸ்லயே தான் நீங்க போடணும். அந்த பிசினஸ்ல போட்டு திரும்ப வந்து இன்னும் ஒரு 2 பொருள் எக்ஸ்ட்ராவா நீங்க வாங்கிக்கணும். இன்னும் ஒரு 4, 5 பொருட்கள், 4, 5 நைட்டீஸோ, 4, 5 உள்பாவாடைகளோ, அத வந்து எக்ஸ்ட்ராவா நீங்க வாங்கி வாங்கி நீங்க வாங்கி வாங்கி சேல் பண்ண சேல் பண்ண தான் உங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல வந்து உங்களுக்கு நெறைய வந்து உங்களோட முதலீடு வந்து அதிகமாகும். ப்ராடக்ட்டும் அதாவது உங்கள்ட்ட இருக்கக்கூடிய வெரைட்டீஸும் அதிகமா வரும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருள் கேட்க கேட்க ஒரு சிலர் வந்து அக்கா சுடிதார் மெட்டீரியல் வேணும்னு கேட்பாங்க. ஒரு சிலர் வந்து லெக்கின்ஸ் வேணும்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க சாரி சேல்ஸ் கூட பண்ணலாம். ஏன்னா வேலைக்கு போறவங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து சாரீஸ் வந்து தேவைப்படும். ஒரு சில கம்பெனிஸ்ல தான் வந்து சுடிதார்ஸ் வந்து அலோடு பண்ணுவாங்க. நெறைய கம்பெனிஸ்ல வந்து சுடிதார் வந்து அலோடு பண்ண மாட்டாங்க. சாரீஸ் தான் அலோவ் பண்ணுவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சாரீஸும் வந்து உங்கள்ட்ட வாங்கிக்குவாங்க. அதனால வந்து வியாபாரம் பண்ணும்போது நீங்க என்ன பண்ணணும்னாக்கா, கரெக்ட்டா வந்து நம்ம குடுத்த பணத்த கரெக்ட்டா வாங்கணும். நீங்க தவணையில வாங்குறீங்களோ, இல்ல ரெடி கேஷ்ல வாங்குறீங்களோ, அவங்கள்ட்ட வந்து கரெக்ட்டா வந்து பணம் மட்டும் கரெக்ட்டா வந்து குடுத்துறணும். இந்த டேட்ல குடுத்துறணும். இந்த டைம்ல நீங்க எனக்கு குடுத்துருங்க அப்படின்னு சொல்லுங்க. அதே போல நெறைய வந்து பொருட்கள வந்து வாங்குறாங்கங்கிறதுக்காக நெறையாவும் வந்து கடன் வந்து குடுக்காதீங்க. ஒரு ரூ. 500க்கு வாங்குறாங்கன்னா, அந்த ரூ. 500க்கு வந்து அந்த பணத்த நீங்க கலெக்ட் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் திரும்ப வந்து ஒரு ரூ. 500க்கோ, ரூ. 1000க்கோ நீங்க குடுங்க. குடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா குடுத்து, கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிக்கோங்க. நெறைய வாங்குறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரேடியா ரூ. 2000, ரூ. 3000க்கு நீங்க குடுத்தீங்கன்னா, அவங்கள்ட்ட வந்து பணம் வாங்க முடியாது. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா, வியாபாரம் பண்ணும்போது எல்லாருமே வந்து காசுக்காக தான் நம்ம பிசினஸே பண்றோம். அதனால வந்து பணம் வாங்கும்போது கராரா வாங்குங்க. வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும், தகவல்கள் வேணும் அப்படின்னாக்கா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.